ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்கங்கே பட்டாசு வெடித்து ரொம்ப அருமையாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. என்னதான் நீங்கள் தீபாவளி கொண்டாடினாலும் கூட வயல்வெளி பக்கம் வர முடியாமல் இருக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து நல்ல மழை, ஓரளவுக்கு மீடியமான மழை, வயக்காட்டில் வந்து தண்ணி கிடக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள் நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் விவசாயத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து வானம் பார்த்த பூமி, ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக, சிவகங்கை அப்படி தான். ஸோ அதனால் வந்து இந்த வரப்புகளை பார்த்தோம்னா தண்ணி உடச்சிட்டு போயிடுச்சுன்னா மிஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து என்ன பண்டிகையாக இருந்தாலும் என்ன விசேஷமாக இருந்தாலும், அது இன்பமோ துன்பமோ துக்கமோ துயரமோ எது இருந்தாலும் நம்ம வயக்காட்டு பக்கம் ஒரு விவசாயி வர வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அந்த காலகட்டங்கள் மிஸ் ஆயிடுச்சுன்னா திரும்ப வந்து அதை திரும்ப ரீவைண்ட் பண்ண முடியாது. அதனால் வயல்வெளி பக்கம் வந்திருக்கோம். ஸோ இந்த நாளில் உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான செய்தி என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் 10 RTI மாநாடு நடத்தினோம் இல்லையா? அந்த மாநாடில் வந்து நீங்கள் எழுதுன நிறைய பேர் வந்து மனு எழுதுனீங்க. வாழ்த்துக்கள் சகோதரர் கிரேட் சார் அப்படின்னு போட்டிருக்கீங்க, மகிழ்ச்சி. அந்த மனுவோட நகல் வேணும்னா நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி நம்ம 1310 மனு நகல் பேர் வந்து நம்ம வாச்சிருந்தோம். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட வந்து ஒரு 50க்கும் குறைவான நபர்கள் தான் வந்து நகல் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதை எல்லாருக்கும் நான் இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் நான் அனுப்பி வச்சுருக்கேன். மேற்கொண்டு என்ன கொஞ்சம் அதில் ஆர்வம் காட்டலையோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. வாழ்த்துக்கள் சகோதரர், ரொம்ப சந்தோஷம். நிலைப்பாடு இருக்குது. அதனால் இனிமேல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அதை கண்டினியூ பண்ணுறதா அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம அடுத்து நம்ம வீடியோ பதிவு பண்ண வேண்டியது. ஏன்னா அதுக்கென்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 2 மணி நேரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அந்த நகலெல்லாம் பேர் வாசித்து நான் அதை வீடியோ பதிவு பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி நான் வந்து அதை வெளியிடுவதற்கு எனக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அது போக வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா டவர் கிடைக்காது, இது கிராமம். ஸோ அதனால் வந்து பக்கத்து ஊருக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் போய் அங்கே 5G கிடைக்கும். அங்கேருந்து தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இவ்வளவு சிரமத்தையும் தாண்டி தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த நகல் எல்லாருக்கும் போய் சேரணும், அந்த மனுக்களோட நகல் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பெரும்பான்மையான உறவுகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிங்கன்னா ஓகே, நம்ம இன்னும் கூடுதல் நேரத்தை செலவு செய்து கூட நம்ம இன்னும் ஒரு 8 நாள் நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம அனுப்பலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை நகல் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எழுதின RTI மனு எழுதின உறவுகள் வந்து நீங்கள் தகவல் சொன்னீங்கன்னா மேற்கொண்டு வந்து நான் அதை தொடர்வதற்கு அல்லது அதை இதோட 1310 மனுவோட நிறுத்தி கொள்வதற்கு எனக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதுதான் இன்ஃபர்மேஷன். அதை தாண்டி ஒரு ஒரு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு பயங்கரமாக வந்து நிறைய ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி ரொம்ப கண் விழிப்போடு இருந்த நைட்டெல்லாம். ஸோ பகல் நேரங்களில் வெடி போடுவீங்க. அப்படி வெடி போடும்போது பகல் நேரத்தில் நீங்கள் வெடி போடுவீங்க, கால் வந்துருச்சு, <laughs> வெடி போடுவீங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையோடு வெடி போடுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் சிறு பிள்ளை வச்சுருக்கிற உறவுகள் உண்மையிலே ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருங்க. ஆல்ரெடி வந்து அவங்க அவங்க அது உங்களுக்கு அது வெடினே தெரியாமல் அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது நிறைய காயங்கள் சில சமயங்கள் வந்து நம்மளுக்கு அது விபரீத முடிவுகளாக கூட முடிஞ்சிடும். அதனால் பண்டிகைகள் வந்து ஓகே நம்மளோட மகிழ்ச்சிக்காக கொண்டாடப்படுவதில் ஒன்றும் தவறு இல்லை. பட் ஆனால் அதே சமயத்தில் அந்த பண்டிகையே நமக்கு அது ஒரு டேஞ்சராக மாறுது அப்படின்னா அது அதை விட நம்மளை நீங்காத நினைவுகளாக மாறி போயிடும். அதனால் அன்புக்குரிய சொந்தங்கள் வந்து நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இந்த விஷயங்களை செய்யுங்க. அதே மாதிரி நிறைய உறவுகள் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து ரொம்ப சாலைகளில் பைக்கை ரொம்ப வேகமாக ஓட்டுவீங்க. ஸோ நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இல்லைன்னா அந்த குடும்பத்தை வந்து ஈடுகட்ட முடியாது. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி, போகும்போதும் வரும்போதும் சரி, நாம தான் இந்த குடும்பத்தோட ஆணிவேர் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் உங்களை பேரண்ட்ஸ் பெற்று வளர்த்து உங்களுக்கான தேவைகளை எல்லாம் அவங்க பூர்த்தி பண்ணி அவங்களுடைய உழைப்பில் உங்களை உயர்த்தி வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அவங்க ஒரு நல்ல நிலைக்கு அவங்க வரணும்னு நினைக்கும் போது நீங்கள் ஏதாவது தவறான விபரீதமான செயல்களை செய்து விட்டு அது இல்லீகலாக மாறி போயிடும். ஸோ அப்போ அவங்களுடைய கனவுகள், அவங்களுடைய ஏக்கங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சிதைச்சு தள்ளுற மாதிரி ஆயிரும். அன்புக்குனிய என்னுடைய தம்பிகள், நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க அன்புக்குனிய தம்பிகள், இதெல்லாம் கவனத்தில் மனசில் வச்சுட்டு நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணால் நீங்கள் படுத்து உறங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த நாளை கழியுங்க. பெரும்பாலும் வாகனங்களில் வெளியில் போய் நீங்கள் இந்த நாளில் சுற்ற வேணாம். அதில் அப்படிங்கிறதையும் நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் மேலே உள்ள ஒரு பாசத்துலையும் இந்த சமுதாயத்தின் மேலே உள்ள ஒரு அக்கறையின்பாலும் நம்ம வந்து உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. குறிப்பாக சகோதரிகள் நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து ரொம்ப இந்த பலகாரங்கள்லாம் ரொம்ப தீவிரமாக சுடுவீங்க. அப்படி சுடும்போது சிலிண்டர் யூஸ் பண்ணுறது, பக்கத்தில் வந்து நீங்கள் அடுப்புக்கு பயன்படுத்தும் போது ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வந்து அதை பயன்படுத்தணும். ஏன்னா அஜாக்கிரதையாக பயன்படுத்தும் போது நேற்று ஒரு சம்பவம் கூட பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் வந்து வீட்டுக்குள்ளே லீக் ஆகிட்டே இருந்திருக்கு. அது தெரியாமல் ஒரு தம்பதிகள் உள்ளே போய் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஒரு கண்டென்ட்டை ஃப்ளோவில் பேசுனா அதை பேச முடியாமல் ஏதாவது ஒரு நிகழ்வு வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா சிலிண்டர் வீட்டுக்குள்ளே ஓப்பன் ஆகிருக்கு தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, லைட் இல்லை கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் நெருப்பட்டி எடுத்து பற்ற வச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உடல் கருகி இறந்துட்டாங்க. நேற்றை நடந்த ஒரு பரிதாபமான சம்பவம். அதுபோல் இந்த நல்ல நாள் பெருநாள் வரும்போது ரொம்ப கவனத்தோட ஜாக்கிரதையோட நீங்கள் அதை அனுசரிக்கணும் அப்படிங்கிறத அவங்க எல்லாருக்குமான வேண்டுகோளாக வந்து நான் இதை வைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த விவசாயியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த உறவுகளுக்கு நம்ம சேனல் சம்மந்தமான விஷயங்களை கடத்துங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்க.
கொண்டு போய் சேருங்க. நல்ல விஷயங்களை வந்து நம்மளால் வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்வோம், தொடருவோம். நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி.